வணக்கம் காவிரேன்ஸ். நேற்று போட்ட வீடியோக்கு நிறைய பேர் பாசிட்டிவாக கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து வேறு ஒரு டாபிக் எடுத்து பேச போகிறேன். எதை பற்றி அப்படின்னா, ஒரு இந்தியன் ஆரிஜின் அவங்களோட சக்ஸஸை பற்றி பேச போகிறேன். அவங்க வேறு யாரும் இல்லைங்க, sunita williams. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்க யார் அப்படின்ட்டு. அவங்க ஒரு ஆஸ்ட்ரோநாட், இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் இப்போ இருக்காங்க. அங்கேருந்து நாளைக்கு மார்னிங் வந்து எர்த்தை ரீச் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக வந்து லாஸ்ட் இயர் அவங்க இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போகும்போது 9 நாள் ஜேர்னிக்கு தான் போனாங்க ஆக்சுவலாக. ஆனால் அவங்கள எடுத்துட்டு போய் அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் விடும்போது அந்த ஏர்கிராஃப்டில் சம் கோளாறு, அதனால் அங்கேயே தங்க வேண்டியதாக போச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் 9 months complete பண்ணிட்டாங்க. இப்போ இந்த 9 months முடிஞ்சோடனே ஸ்பேஸ் எக்ஸ் செஞ்சு அனுப்பின டிராகன்கிற ஸ்பேஸ் சூட் மூலமாக திருப்பி எர்த்துக்கு திருப்பி வராங்க. ஏன் இதை பற்றி நம்ம பேசணும்? அவங்க வந்து இந்தியன் ஆரிஜின் தான், ஆனால் அவங்களோட அச்சீவ்மெண்ட் வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு, சாதாரண அச்சீவ்மெண்ட் இல்லை. இது அவங்களுடைய ஃபஸ்ட்டு ட்ரிப்லாம் கிடையாது. இதுக்கு முன்னாடியும் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. இவங்களுடைய வீடியோவெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருப்போம் யூடியூப்பில். இவங்களுடைய பேக்ரவுண்ட், எஜுகேஷன் பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர், ஹெலிகாப்டர் பைலட், நேவியில் ஒர்க் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ நிறைய இம்ப்ரெசிவ் கிரெடென்ஷியல்ஸ்னு சொல்லலாம். நம்ம அபவுட் 50 year plus அந்த கேட்டகரியில் தான் இருக்காங்க. நிறைய வதந்தி வேற வந்தது, இவங்களுடைய ஹெல்த் வந்து டிட்டீரியரேட் ஆகிடுத்து அப்படின்னு சொல்கிற நிறைய வந்தது. ஆனால் நாசா வந்து இதை பற்றி அஃபிஷியலாக எதையுமே டிக்ளேர் பண்ணலன்னு தான் சொல்லணும். இன்றைக்கி அவங்க சேஃபாக வந்து திருப்பி எர்த்துக்கு வரணும் அப்படிங்கிறத நம்ம அவளோட நான் எதிர்பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து எனக்கு ஒரு கொஸ்டின் வருது. என்ன வருது அப்படின்னா, இந்தியன்ஸ் செட்டில் அப்ராட் இருக்குல்ல, அவங்களோட அச்சீவ்மெண்ட் பார்த்தோம்னா ஒரு ரொம்ப ஒரு ஹிமாலயன் அச்சீவ்மெண்ட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இதர் நம்ம ஊர் சேர்ந்த சுந்தர் பிச்சையாக இருக்கட்டும், இல்லாட்டா நடேலா இருக்கட்டும், இல்லாட்டா இவங்க மாதிரி சுனிதா வில்லியம்ஸாக இருக்கட்டும், இவங்களாம் ஒரு பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணியிருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். இவங்களோட அச்சீவ்மெண்ட்லாம் கேட்டால் ஒரு சந்தோஷம் பிறக்குதுன்னு தான் சொல்லலாம். டெஃபினட்டாக நம்மளும் இருக்கோம், நம்மளால் அச்சீவ் பண்ண முடியலையே இந்த மாதிரி இதெல்லாம் அப்படிங்கிறது கூட தோணும். ஏன் வந்து இந்தியன்ஸ் வந்து வெளிநாட்டுக்கு போனோன்னே அங்கே வந்து அந்த டாப் லெவல் பொசிஷனுக்கு ரீச் பண்ண முடியுது? அதே அவங்க இந்தியாவில் தங்கியிருந்தாங்கன்னா அந்த லெவலுக்கு, அந்த குளோபல் ஸ்கேலுக்கு அவங்கள இமேஜ் வளர முடியலையே.
அது ஏன், எந்த காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு வந்து ஒரு இமீடியட்டாக ஒரு 3-4 காரணம் தோணுது. ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் இது பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேருந்து அங்கே போகும்போதோ இல்லாட்டா இந்தியன்ஸ் பேரண்ட்ஸுக்காக பிறந்த பீப்புளோ அவங்களுடைய அச்சீவ்மெண்ட் பார்த்து அவங்களுடைய இது பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் வந்து ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். அதுதான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் அப்படின்னு சொல்லலாம். அந்த எஜுகேஷனுக்கு அப்புறம் அமெரிக்கன் சொசைட்டி என்ன கொடுக்குதுன்னு பார்த்தா அந்த மெரிட்டோக்ரஸி, அந்த மெரிட் இருக்கும்போது அவங்க இன்னும் வந்து நல்லா வளர்ச்சி அடைகிறாங்கன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்போதும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணும்போதும் அவங்க வந்து நல்லா வளர்ச்சி அடைகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது மட்டும் இல்லை, எங்கே எஜுகேஷனோ மெரிட்டும் இருக்குதோ அங்கே சப்போர்ட் செக்டர், எதிர் அது ஒரு ப்ரைவேட் கம்பெனியாக இருக்கட்டும் இல்லாட்டா அது ஒரு கவர்மெண்ட் கம்பெனியாக இருக்கட்டும், அங்கே வந்து இந்த இதுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, எஜுகேஷன் அண்ட் டேலண்ட். அதனால் நம்ம Indian people or Indian origin people வந்து அங்கே நல்லா பண்ண முடியுது அண்டு டாப் லெவல் மேனேஜ்மெண்ட்டுக்கும் ரீச் பண்ண முடியுது. ஆனால் இதில் ஒரு உள்குத்து இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ Sundar Pichai no doubt very talented person, நடேலாவும் அதே மாதிரி ஈக்குவலி டேலண்டட். இது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் முன்னாடி சே பெப்சியோட சேர்பர்சன் இந்திரா இருக்கட்டும், இல்லாட்டா அதர் பீப்புள் இன் அதர் கம்பெனிஸாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் இந்த ஹை பொசிஷனுக்கு அப்பாயிண்ட் பண்ணது ஆர் எலிவேட் பண்ணது என்ன காரணம்னு பார்த்தோம் அப்படின்னா, அது வந்து ஒரு இந்தியாவோட க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டியை தடுக்கிறது கூட இது ஒரு முயற்சின்னு கூட சொல்லலாம் நம்ம. ஆக்சுவலாக தோ ஒரு சைடு பார்த்தா பெருமையாக இருந்தாலும் இன்னொரு சைடில் ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா இந்தியா வந்து இந்த இதுலெல்லாம் எஃபர்ட் எடுத்து தன்னிச்சையாக வந்துடக்கூடாதுங்கிற ஒரு குறிக்கோள் கூட இருக்கலாம் இந்த கம்பெனிஸ்க்கெல்லாம் அப்படின்னு கூட சொல்வேன். சி, இந்தியா வந்து ஒரு சாஃப்ட்வேர் பவர் டெஃபினட்டாக. இந்தியன்ஸ் நினச்சா ஒரு மைக்ரோசாஃப்ட் மாதிரி ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம்யோ, அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கூகுள் மாதிரி ஒரு சர்ச் இன்ஜினை டெவலப் பண்ண முடியும். இந்த மாதிரி இந்த குளோபல் கம்பெனி எதிர் மைக்ரோசாஃப்டோ இல்லாட்டா கூகுளை அதோட டாப் பொசிஷனே ஒரு இந்தியன்ஸுக்கு கொடுத்தா நம்ம வந்து இந்தியன்ஸே இந்த கம்பெனியில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளுடைய டெவலப்மெண்ட் ஆஸ்பிரேஷனை கூட நம்ம விட்டுடுவோம். ஆக்சுவலாக அப்படிதான் இன்றைக்கி நடந்துட்டுருக்கு. அதாவது இந்தியாவில் வந்து ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் கிடையாது, இந்தியன் ஓன்டு ஒரு வாட்ஸ்அப் மாதிரி இது கிடையாது, ஆர் இன்ஸ்டாகிராம், அப்படி இல்லைன்னா கூகுள் மாதிரி ஒரு சர்ச் இன்ஜின் கூட இந்தியாவில் கிடையாது அப்படின்னு சொல்லணும். தோ ஜோகோ மாதிரி கம்பெனிஸ்லாம் நிறைய இதே மாதிரி சிமிலர் சிஸ்டம் டெவலப் பண்ணிட்டு இருந்தாலும் அது குளோபல் லெவலில் வளரல அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. அதே இது பார்த்தீங்கன்னா சைனா வந்து ஃபேஸ்புக் அங்கே பேண்டு, அவங்களுக்கு தேர் ஓன் சர்ச் சிஸ்டம் வச்சுருக்காங்க. அவங்கள வாட்ஸ்அப் வந்து விசாட்னு ஒன்று வச்சுருக்காங்க. பேமெண்ட் சிஸ்டமாக நம்ம கூகுள் பேயும் ஃபோன்பேயும் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க வந்து அவங்க ஓன் கண்ட்ரிலே அந்த விசாட்டுங்கிற பேமெண்ட் சிஸ்டம் இருக்கிறனால ஸோ அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இதுதான் காரணம் அவங்க ஏன் வந்து இன்னைக்கு வந்து ஒரு டீப் சீக் இல்லாட்டா மனஸ் இல்லாட்டா எர்னி அந்த மாதிரி ஒரு ஏஜென்ட்டையோ இல்லாட்டா ஒரு லார்ஜ் லாங்குவேஜ் மாடலை கிரியேட் பண்ண முடியுதுன்னா இதுதான் காரணம். 20 வருஷமாக அதை ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க டிஃப்ரெண்ட் சிஸ்டம்க்கு. அவங்களுடைய ஓன் சிஸ்டம் டெவலப் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து not only அது பெருமை, பட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிபெண்ட்டாக ஒரு சிஸ்டம் கூட டெவலப் பண்ண முடியுது அவங்களால. நம்ம வந்து இந்தியன் ஆரிஜின் பீப்புள் அங்கே இருக்கிறதுனால அந்த பெருமையை வச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி பீப்புளை கிரியேட் பண்ணுறதில்ல இந்தியாவில். பட் ஆனால் இந்த மாதிரி டேஸ்லாம் ஓவர்னு சொல்லலாம். சூன் வந்து இந்தியாலேயே ஒரு ஏஐ மாடல் இருக்கும். அதுதான் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன் நான். வேர்ல்ட்லே எந்த கண்ட்ரியுமே H1B விசாக்காக பாடுபடுறதில்லை, இல்லாட்ட அதர் L1 visa அது மாதிரி இதுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறதே இல்லை. ஒன்லி இந்தியா மட்டும் தான் ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கோம் இந்த மாதிரி இதுக்கு. ஏன் அப்படின்னா நம்மளுடைய சர்வீஸ் எக்ஸ்போர்ட் வந்து அவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது. அது வந்து அமெரிக்காவை நம்பியோ இல்லாட்ட யூரோப்பையும் நம்பி தான் இருக்குது. அதனால் இந்த மாதிரி விசா வந்து நமக்கு ரொம்ப தேவை. ஸோ நம்மளுடைய டேலண்டட் பீப்புள் எல்லாத்தையும் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு, just like goods export பண்ணுற மாதிரி நம்ம எல்லா டேலண்டட் பீப்புளையும் அங்கே எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இந்தியாவில் ஒன்றுமே இல்லாமல் இருக்கோம் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, அமெரிக்காவில் வந்து இந்த மாதிரி எஜுகேஷன்னாலையும் நல்ல மெரிட்டோக்ரஸினாலையும் அந்த சப்போர்ட் சிஸ்டம்னாலையும் இந்த மாதிரி நிறைய பேர் யார் வேணால் வரலாம், அந்த டாப் பொசிஷனுக்கு ரீச் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் அந்த மாதிரி இல்லையா இந்தியாவில்? இந்தியாவில் இல்லை, நிறைய வந்து டெஃபிஷியன்சி இருக்குது, நிறைய பற்றாக்குறை இருக்குது. அதெல்லாம் சரி பண்ணாதான் நம்மளும் அந்த மாதிரி எமர்ஜ் ஆக முடியும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து எக்கனாமிக் ஃப்ரீடம் வேணும். ஒரு இண்டஸ்ட்ரி அப்படின்னா the most important வந்து ஃப்ரீடம். இப்போ பவர் பிளான்ட்டே எடுத்துக்கோங்களேன், அந்த ஏரியாவில் தான் நான் இருக்கேன். நீங்கள் பவர் ஜென்ரேட் பண்ணலாம், ஆனால் பவர் செல் பண்ண முடியாது. ஏன் இந்த மாதிரி சுச்சுவேஷன்? அதாவது பவர் ஜென்ரேட் பண்ண முடியும், செல் பண்ண முடியாது. செல் பண்ணோம் அப்படின்னா நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கும். அந்த கண்டிஷன்லாம் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. கேப்டிவ் பவர் பிளான்ட் அப்படின்னு ஒரு ரூலை போடுவாங்க. அந்த ரூலை வந்து நீங்கள் மீட் பண்ணுறதுக்கு அந்த பவர் பிளான்ட்டே போடாமல் இருந்துட்டு போயிடலாம்.
அவ்வளோ ப்ராப்ளம். இது இந்த ஏரியாவில் மட்டும் இல்லை. நீங்கள் ஒரு பஸ் டிரான்ஸ்போர்ட்டை ஆப்ரேட் பண்ணணும்னு நினச்சாலும் முடியாது இந்தியாவில். இப்படியே நம்ம அடிக்கிட்டே போகலாம். இல்லாட்டா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி, இல்லாட்டா ஒரு ஃப்ளாட் ப்ரொமோட் பண்ணுறீங்க, அந்த மாதிரி இருந்தாலும் நினச்சி பார்க்கவே முடியாத அளவுக்கு அங்கே வந்து தடைக்கல் உண்டு. அதனால் the most important நமக்கு என்ன தேவை அப்படின்னா, first economic freedom, the basic thing economic freedom. நம்ம கண்ட்ரியில் வந்து நிறைய பேர்டன் இருக்குது, சோஷியல் பேர்டன் நிறைய இருக்கிறனால some kind of reservation, some kind of the support structure வந்து கவர்மெண்ட் கொடுக்க வேண்டியது இருக்குது. அது கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா அதுலேருந்து நம்ம விடுபட முடியாது. அதனால் பியூராக மெரிட் பேசிஸில் நம்ம வந்து கண்ட்ரியை டெவலப் பண்ணிடவே முடியாது. ஆனால் ஒரு இண்டஸ்ட்ரி போடுறதுக்கு ஏன் ஃப்ரீடம் கொடுக்கக்கூடாது? எந்தெந்த கண்ட்ரியில் வந்து எக்கனாமிக் ஃப்ரீடம் இருக்கோ அந்தந்த கண்ட்ரிலாம் ட்ரெமெண்டஸாக க்ரோ பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சிங்கப்பூரில் எடுத்துக்கோங்க. அங்கே பொலிட்டிக்கல் ஃப்ரீடம் இல்லைனாலும் த எக்கனாமிக் ஃப்ரீடம் மூலமாக இன்றைக்கி வந்து fifth the richest country இந்த வேர்ல்டாக இருக்குது. Not even ஒரு சென்னையோட சைஸு கூட கிடையாது. அதனால் எக்கனாமிக் ஃப்ரீடம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே சமயத்தில் கவர்மெண்ட் வந்து மெஷர்டாக அவங்களுக்கு பிஸ்னஸ்லேருந்து வெளியே வரணும். அண்டு அதே ஒரு இம்பார்ட்டன்ட் இன்சென்டிவாக இருக்கும் for they are sincere இந்த மாதிரி எக்கனாமிக் ஃப்ரீடம் கொடுக்கறதுக்கு அப்படிங்கிற மெசேஜும் ரீச் ஆகும். இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஜ் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏஐ ஏஜில் நம்ம ஒரு ஃபண்டாஸ்டிக் ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணி கவர்மெண்ட் கூட ரிலாக்ஸ் பண்ணாங்கன்னா அண்ட் ப்ரொவைடு, அதாவது எக்கனாமிக் ஃப்ரீடம் ப்ரொவைட் பண்ணால் நம்மளும் நிறைய சுனிதா வில்லியம்ஸாக இருக்கலாம், இல்லாட்டா சுந்தர் பிச்சை இந்தியாவிலேயே கிரியேட் பண்ண முடியும். அண்ட் அதே சமயத்தில் நம்மளும் என்ன திங்க் பண்ணோன்னா, மித்தவங்களை ப்ளேம் பண்ணிகிட்டே இல்லாமல் என்னுடைய ஃப்யூச்சர் என் கையில் தான் இருக்குது, நான் வளரணுன்னா அது என்னால் தான் முடியும் அப்படிங்கிற அந்த திங்கிங்கும் நமக்கு வந்துச்சுன்னா இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஜ்லேயும் நம்ம மிரக்கல்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். எல்லா சொசைட்டிலும், அது அமெரிக்கன் சொசைட்டியாக இருக்கட்டும், இல்லாட்டா வெஸ்டர்ன் எக்கானமிஸாக இருக்கட்டும், எந்த கண்ட்ரி போனாலும் சம் அமௌண்ட் ஆஃப் அந்த discrimination, some kind of rules and regulation அந்த சொசைட்டி இம்போஸ் பண்ணுறது இண்டிவிஜுவல் மேலே இருக்க தான் செய்யும். அதனால் ஃபஸ்ட்டு ரியலைசேஷன் நமக்கு எங்கே வரணும் அப்படின்னா, என்னாலையும் முடியும், என்னாலையும் அச்சீவ் பண்ண முடியும், instead of blaming only government, இல்லாட்டா பேரண்ட்ஸு, இல்லாட்டா வந்து சொசைட்டி அப்படின்னு இல்லாமல் என்னால் முடியும்னு எடுத்து பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளும் வந்து ஒரு வளர்ந்த நாடாகவும் முடியும். அதே சமயத்தில் நமக்கு வர்ற தடைக்களை அத்தனையும் தூக்கி எறிஞ்சு நம்மளால் வளர முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ இதுதான் Sunita Williamsலேருந்து நான் கற்றுக்கிட்ட பாடம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க Sunita Williams பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரிவிங்க. நானும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இது வரைக்கும் உங்கள் பொன்னான நேரத்தை எனக்காக ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.